சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
வாங்க சிவராமன், வாங்க. உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. உட்காருங்க. மணி, நம்ம ஹெட் கிளார்க் சிவராமன் வந்திருக்காரு.
என்ன மன்னிச்சிருங்க மேடம்.
ஐயோ, என்னது என்னது, எந்திரிங்க. என்ன இதெல்லாம், என்னாச்சு உங்களுக்கு?
மேடம், கம்பீரமாவும் கௌரவமாவும் வாழ்ந்துகிட்டு இருந்த நீங்க ஜெயிலுக்கு போனதுக்கும் இப்ப வாழ்க்கையே இழந்து வறுமையில வாடிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் நான் தான் மேடம். நான் ஒரு துரோகி மேடம். உங்களுக்கு நான் செஞ்ச துரோகத்தால நீங்க வாழ்க்கையில பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க. அன்னைக்கு ஒரு நாள் கவிதாமா எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
இந்த போதை மருந்து பேக்கெட் எடுத்துக்கோ. நாளைக்கு உங்க ஆஃபீஸ்ல போர்டு மீட்டிங் நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன். அதுல காஞ்சனா குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸ்ல ஒரு பேக்கெட்டை கலந்துரு. அவளோட ஹேண்ட் பேக்ல ஒரு பேக்கெட்டை வச்சிடு. அவ்வளோதான். சிம்பிளா உன் தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாத்திடலாம்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, கை கால்லாம் நடுக்குதுமா.
சரி, உன் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அண்ணனா இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா நீ ஏன் உன் தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீ கிளம்பு, நான் வேற ஆளை பாத்துக்கிறேன்.
எந்த தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக உங்க வாழ்க்கையை நாசம் பண்ணணும், அது அந்த தங்கச்சி குடும்பத்தோட வேன் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. நான் உங்களுக்கு செஞ்ச பாவத்துக்கு தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு. நான் செஞ்ச பாவத்துக்கு கடவுள் எனக்கு தண்டனை கொடுத்துட்டான். நான் இப்பவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நான் செஞ்ச தப்பெல்லாம் சொல்லி அப்புறூரா மாறிடலான் இருக்கேன். அதுக்கு முன்னால உங்களை பார்த்து நான் செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டு போலான்னு வந்தேன்.
உங்க மனசாட்சி உறுத்துறதுனால நீங்க மன்னிப்பு கேக்குறீங்க. எனக்கு ஏற்பட்டதெல்லாம் நான் அனுபவிக்கணும்னு விதி. அதுக்கு யாரும் காரணமாக முடியாது. நடந்த விஷயத்துக்கு ஒரு கருவியா இருந்திருக்கீங்க. அதுக்கு நான் உங்களை குத்தம் சொல்ல முடியுமா? விடுங்க, நடந்ததெல்லாம் மறந்துடுவோம். இதெல்லாம் போய் நீங்க போலீஸ் கிட்ட சொல்ல வேண்டாம்.
எப்படி மேடம் முடியும்? என் மனசு இன்னும் ஆறவே மாட்டேங்குது. நான் போய் போலீஸில் சரண்டர் ஆகிறதா எனக்கு நியாயமா படுது.
இத்தனை நாள் இந்த நியாயம் எங்கேயா போச்சு? பாவி, உன் தங்கச்சிக்காக வாழ்க்கை.
மணி, சிவராமன், நான் உங்களை மன்னிச்சிட்டேன்.
மேடம்.
உங்களுக்கு உண்மையிலேயே என் பேர்ல மரியாதை இருந்தா இந்த விஷயத்தை போலீஸ்ல போய் சொல்லக்கூடாது. எனக்கு சத்தியம் பண்ணுங்க.
அது
சத்தியம் பண்ணி கொடுங்க.
சரி மேடம்.
போங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியா இருக்க முயற்சி பண்ணுங்க.
மேடம், நான் கடவுளை பார்த்ததில்லை மேடம், இப்போ பார்த்துட்டேன். ரொம்ப நன்றி மேடம்.
கிளம்புங்க.
வரேன் மேடம்.
ஏண்டி இப்படி பண்ற? என்னை பேச விடாம பண்ணிட்ட. நோக்கி இவ்வளோ அட்டூழியம் பண்ண அந்த கவிதாவை பழிவாங்க இதை விட வேற சந்தர்ப்பம் வேணுமாடி? கூட இருந்து பண்ணவனு போலீஸ்ல வந்து சாட்சி சொல்றேங்கிறா, நீ வேண்டான்னு அனுப்புற. ஏன் உன் புத்தி இப்படி போறதுடி? அவ்வளோ பெரிய வக்கீல் சேஷாத்திரி நோக்கு உதவி பண்றேன்னு வந்தார், குழந்தைக்காக விட்டு கொடுக்குறேன்னு. சரி அது இருக்கட்டும், இப்ப ஏண்டி யோசிக்கிற? அந்த நாயை உள்ள தள்ள இதை விட வேற சந்தர்ப்பம் வேணுமாடி? மரியா கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா அவளை அடிச்சு ரோட்ல இழுத்துன்னு போக மாட்டா?
அவளை உள்ள தள்ளுறதுனால என்ன ஆயிடும் மண்ணி? நான் ஜெயிலுக்கு போனது இல்லைன்னு ஆயிடுமா? இல்ல நான் ஜெயில அனுபவிச்ச கொடுமைங்கெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா? அதை விட என் வயித்துல துடிக்க துடிக்க கலைஞ்சதே அந்த உயிர் திரும்ப கிடைச்சிருமா? என் புருஷன் கூட என் குழந்தையோட நான் வாழ்ந்த அந்த சந்தோஷமான வாழ்க்கை தான் எனக்கு திரும்ப வந்துருமா? சொல்லுங்க மண்ணி. அதெல்லாம் போனது போனது தானே.
அதுக்கு காரணமா இருந்தவ சந்தோஷமா இருக்காளே.
எவ்வளவு நாளைக்கு? தோ வந்துட்டு போனானே சிவராமன், தான் தங்கச்சி வாழ்க்கை இழந்துடக்கூடாதுன்னு நினைச்சு தங்கச்சியே இழந்துட்டு வந்து நிக்கிறான்.
அவளும் அந்த மாதிரி ஒரு நாள் என் முன்னாடி வந்து நிப்பா.
அப்ப கவிதாவை இப்படியே விட்டுறலாங்கிறியா?
கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்க. பாவத்தை மேலும் மேலும் செஞ்சுக்கிட்டே இருக்கா. எல்லாத்துக்கும் சேர்த்து வட்டியை முதலமா பதில் சொல்லித்தானே ஆகணும்.
இங்க பார், நான் சொல்றதை நீ கேளு. என்ன நம்பி கொடுக்கறதா இருந்தா கொடு, இந்த Manager சீட்டை நம்பி கொடுக்கறதா இருந்தா வேண்டாம். எந்த சீட்டும் யாருக்குமே நிரந்தரம் இல்லையா? யார் யாரோ வருவாங்க போவாங்க. பாரு, இன்னைக்கே நான் இந்த கம்பெனியை விட்டு வெளியே போயிட்டா கம்பெனி இழுத்தா மூடிட்டு போறாங்க. என்னால தான் கம்பெனி ஓடுதுன்னு சொல்ல மாட்டேன், என்னால தான் கம்பெனிக்கு நஷ்டம்னு சொல்ல மாட்டேன். ஏதோ பத்து பாஞ்சு நாள் ஆஃபீஸ்க்கு நான் வரல, அதனால நீங்க வராதனால ஆஃபீஸே போர் அடிக்குங்கிற கதையெல்லாம் விடாத. போன வை வைடா போன. வாயா சிவராமா, நடந்ததையெல்லாம் கேள்விப்பட்டேன். ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு சிவராமா.
சார்.
ஏன் லீவை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணணுமா?
அது இல்லை சார்,
என்னய்யா ராஜினாமா பண்றியா? ஏன்?
இனிமே எனக்கு என்ன சார் இருக்கு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமே என்னால் இங்கே வேலை பார்க்க முடியாது. அதுக்கான தகுதி எனக்கு இல்லை.
உன் தங்கச்சி குடும்பத்தோட செத்தது வருத்தமா தான் இருக்கு. அதுக்காக நீ வேலையை விட்டு போயிட்டா போனவங்க திரும்பி வந்துருவாங்களா?
திரும்பவும் வருவாங்கங்கிறதுக்காக நான் வேலையை விடல சார். நான் இங்கேயே இருந்தேன்னா காஞ்சனா மேடத்துக்கு நான் செஞ்ச பாவம் என்னை துரத்துக்கிட்டே இருக்கும் சார்.
எது, காஞ்சனாவுக்கு துரோகம் பண்ணியா?
ஆமாம் சார், செய்யக்கூடாத துரோகத்தை நான் செஞ்சிட்டேன் சார்.
ஆடா பாவி, இந்த மாதிரி காரியமெல்லாம் வேற பண்ணுவியா? எனக்கு காஞ்சனாக்கு என்னதான் பகை இருந்தாலும் உன்ன மாதிரி துரோகம் பண்ணணும்னு நான் கனவுல கூட நினைச்சது இல்லடா.
சார் சார் என் தங்கச்சி வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சேன். ஆனால் இப்போ என் தங்கச்சியை காப்பாற்ற முடியாமல் போச்சே சார். நான் செஞ்ச பாவத்துக்கு கடவுள் என்ன தண்டிச்சிருந்தா கூட பரவாயில்ல சார். எந்த தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி இந்த பாவச்செயலுக்கு துணை பண்ணணும். கடைசியில் அந்த ஆண்டவன் என் தங்கச்சியை குடும்பத்தோடு தண்டிச்சிட்டான் சார். கடவுளுக்கே இல்லாத கருணை காஞ்சனா மேடத்துக்கு இருக்கு. அவங்க என்னை மன்னிச்சிட்டாங்க.
அந்த சம்பவம் என் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து நான் இங்கே வேலை செஞ்சேன்னா அந்த குற்ற உணர்வே நான் அணுவணுவா சாகடிச்சிரும் சார். அதனால் இந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டு காசி ராமேஸ்வரன் போயிடலான் இருக்கேன் சார்.
யோ, என்னைய பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க? ராஜினாமா பண்ணிட்டு காசி ராமேஸ்வரம் போகணுங்கிற, அப்புறம் பொண்டாட்டி யார் காப்பாத்துறது?
அவளை தஞ்சாவூரில் இருக்கிற அவள் பிறந்த வீட்டுக்கே அனுப்பிச்சி வச்சுட்டேன் சார்.
ஓஹோ, அப்ப எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு தான் வந்திருக்க.
ஆமாம் சார், நான் செஞ்ச பாவத்துக்கு கங்கையில் ஸ்நானம் பண்ணால் போதாது சார், அங்கேயே நான் ஜலசமாதி ஆயிடணும் சார். அப்போ தான் என் ஆத்மா சாந்தி. வரேன் சார்.
சிவராமா, யோ சிவராமா, இந்த சிவராம இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலம்மா. அவன் கையால நானும் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சிருக்கேன். அதை இப்ப நினைச்சா கூட என் கை காலெல்லாம் உதறதுரா அப்பா.
அந்த காஞ்சனா நமக்கு பண்ண துரோகத்துக்கு அவளுக்கு இன்னொருத்தன் துரோகம் பண்ணிட்டான் பாத்தியா?
காஞ்சனா எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டான்னு நான் ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன். நீங்க அவளை எப்படி எல்லாம் கரிச்சு கொட்டினீங்க, அதனால உங்களுக்கு என்ன கிடைச்சது? அதுக்குதான் எதிரியா இருந்தாலும் என்ன ஏதுன்னு தெரியாம பேசக்கூடாதுங்கிறது. இப்போ நீங்களே உண்மையை ஒத்துக்க வேண்டிய நேரம் வந்துச்சு பாத்தீங்களா?
ஆமா, பெரிய ரகசியத்தை கண்டுபிடிச்சு அன்னைக்கே சொல்லிட்டேன். இரு, மத்திய அரசு கிட்ட சொல்லி உனக்கு ஒரு மெடல் கொடுக்க சொல்றேன். அந்த ரப்பர் வாயை வச்சுட்டு சும்மா தான் இரு.
ரப்பர் கிப்பர் நீங்க நடக்கிறதே வேற.
ஏண்டி, நான் மட்டும் அவ போதை மருந்து சாப்பிட்டான்னு நான் சொன்னேன்? போலீஸ் கிட்ட கூட அவளுக்கு சாதகமா தான் பேசினேன். நீ என்னமோ பெருசா புலன் விசாரணை பண்ணி கண்டுபிடிச்ச மாதிரி எல்லாம் பேசுற. இப்ப கூட இந்த விஷயத்தை நான் சொல்லித்தான் உனக்கு தெரியும். இங்க பாரு, அவ போதை மருந்து சாப்பிட்டு ஜெயிலுக்கு போட்டு அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை திமிரெடுத்து போய் அவ நாத்தனாருக்கும் புருஷனுக்கு கொண்டு போய் கொடுத்தால அதைத்தான் நான் தப்புங்கிறேன்.
இது வரைக்கும் தான் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசுனீங்க. இப்ப விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஏன் இப்படி பேசுறீங்க? காஞ்சனாவை ஏமாத்தி தான் அவ புருஷனும் நாத்தனாரும் சொத்தை வாங்கியிருக்காங்க. காஞ்சனாக்கு மட்டும் இப்படி நடக்கும்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா பத்திரத்தை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருப்பா. அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
என்னடி தெரியும்? எதை பேசினாலும் ஏட்டி போட்டியே பேச தெரியும். வைக்க போர்ல கிடக்கிற நாய் மாதிரி அவளும் திங்காம எங்களையும் திங்க விடாம எங்கிருந்தோ வந்த நாய்களையும் பேய்களையும் திங்க விட்டா.
இது என்னடா வம்பா இருக்கு? அதுக்கு அவ என்ன பண்ணுவா?
உன்னை வீட்டு விட்டு துரத்துனா அவ உட்கார வச்சு சோறு ஓடுவா போ.
ராஜா போடா போ, ஏன்டா தேவையில்லாம பேசி வம்பு இழுத்துட்டு இருக்க?
பின்ன என்னம்மா, நான் எதை பத்தி பேசிட்டு இருக்கேன்? இவ சம்பந்தா சம்பந்தம் எல்லாம் பேசி என் எரிச்சல் உண்டு பண்றா.
இல்லைன்னா மட்டும் உங்களுக்கு எரிச்சலே வராது பாருங்க.
வரு எரிச்சல் வரும். உன்னை நார் நாரா கிழிச்சு போட்டா எரிச்சல் வரும்.
டேய் போடா.
சரிம்மா.
சார் வாங்க, தர்பூசணி சாப்பிட்டுட்டு போங்க, சூட்டுக்கு ரொம்ப நல்லது.
என் சூட்டை அது தணிக்காதுங்க.
ஆ வாங்க சார்.
ஏங்க இப்போ வந்துட்டு போனாங்களே அவங்க?
அவங்களா? அவங்க நம்ம கடைக்கு ரெகுலர் கஸ்டமர் சார். இந்த பக்கம் வரும்போதெல்லாம் நம்ம கடையில் தான் தர்பூசணி சாப்பிடுவாங்க. எத்தனையோ குடும்பங்களை நான் பார்த்துருக்கேன், ஆனால் இப்படி ஒரு புருஷன் பொண்டாட்டியை நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ ஒற்றுமை. தர்பீஸ் பழமும் தண்ணியும் மாதிரி. அடடா, என்ன ஒரு ஜோடி பொருத்தம். ஆ, அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் சார். அந்த மனுஷன் புண்ணியம் பண்ணியிருக்காரு. இந்தாங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ இல்லை வேணாம் வேணாயா.
என்ன சார்?
ஹலோ,
ஏய், என்ன சொடக்கு போட்டு கூப்பிடுற? உன் விரல் உனக்கு வேணுமா வேண்டாமா?
உன் உயிர் உனக்கு வேணுமா வேணாமா?
ஏய்,
ஷோ, சத்தம் போட்டு பேசாத, எனக்கு சத்தம் போட்டா பிடிக்காது. நல்ல விதமா நாலு வார்த்தை பேசத்தான் நான் உன்னை கூப்பிட்டேன்.
நல்ல விதமா நாலு வார்த்தை நீ என்கிட்ட. உனக்கு தான் எகத்தலமா பேசிய பழக்கம் ஆயிடுச்சே. சொல்லு, என்ன சொல்ல போற?
இது வரைக்கும் நீ செஞ்ச பாவம் எல்லாம் போதும், இதோட நிறுத்திக்க. உன்னோட பேச்சு மூச்சு எல்லாத்துலயுமே உன்னோட பாவ செயல் கலந்துருக்கு. எந்த பொண்ணுமே செய்ய துணியாத பாவத்தை நீ எனக்கு செஞ்சிருக்க. இதோட நிறுத்திக்க.
ஏய், என்ன பொறுத்த வரைக்கும் நான் பண்றதுதான் புண்ணிய காரியம்.
இங்க பார், ஒரு நாள் உன்னோட பாவ மூட்டையை சுமக்க முடியாம நீ தடுமாறி விழுவ. அப்ப தாங்கி பிடிக்க கூட யாரும் இல்லாம நாதியத்து நிக்க போற.
நிறுத்துறி. குழந்தைக்கு ஆயாவா இருக்க மட்டும்தான் உனக்கு சம்பளம் கொடுக்குறோம், எனக்கு டீச்சரா இருக்க இல்ல. ஆஃப்டர் ஆல் என் வீட்டுல வேலை பாக்குற நாயி என்கிட்டே வியாக்கியானம் பேசுறியா? எட்டி உதச்சுன்னா ரோட்ல போய் விழுவேன், ஜாக்கிரதை.
ம், நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டா நீயே குழிய தோண்டி அதுல குதிச்சு அப்படியே சமாதி ஆயிடுவ.
ஏய், என்ன மிரட்டுறியா?
மிரட்டலடி, எச்சரிக்கிறேன். சிவராமன் தான் தங்கச்சி மேல வச்சிருந்த பாசத்தை நீ ஆயுதமா பயன்படுத்தி அந்த ஆளை மிரட்டி கூல்ட்ரிங்க்ஸ்ல போதை மருந்த கலந்து எனக்கு கொடுத்து என்னை ஜெயிலுக்கு அனுப்புனியே, ஞாபகம் இல்ல?
எந்த தங்கச்சியோட வாழ்க்கைக்காக உன்னோட சூழ்ச்சிக்கு அந்த சிவராமன் பலியானானோ அந்த தங்கச்சி, அவளோட புருஷன், அவ குழந்தை எல்லாரையும் ஒரு ஆக்சிடென்ட்ல பலி கொடுத்துட்டு பதறி போய் என்கிட்ட வந்து நின்னான். அதாண்டி ஆண்டவனோட தீர்ப்பு. அதே ஆண்டவன் அந்த தீர்ப்பை திருப்பி உனக்கு எழுதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
நோ நோ, எனக்கு எதுவும் தெரியாது. அந்த சிவராம போய் சொல்றான்.
ஏ சி சி, மேலும் மேலும் பொய்ய சொல்லி ஏண்டி பாவத்தை சேர்த்துக்கிற? கடவுள் உனக்கு கருணை காட்டுற சந்தர்ப்பத்தை நீ அவருக்கு கொடுக்க மாட்டியா? இரன் என்னோட குடலை கிழிச்சு அப்படியே வதம் பண்ண மாதிரி உனக்கு கோர முடிவு ஏற்பட்டாதாண்டி நீ அடங்குவ.
Shut up! இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க போ.
ஓ, நீ சரிப்பட மாட்ட. நான் ஏதோ உன்னை பேசி திருத்திடலான்னு நினைச்சேன். தப்பு எந்ததான், தப்பு எந்ததான். இங்க பார், அந்த சிவராமனை வச்சு நான் உன்னை ஜெயிலுக்கு அனுப்பி உன் அகம்பாவத்தை அடக்கல. என் அம்மா மாயம்மாவுக்கு நான் பொறக்கலடி, கிரிமினல் நாயே. அந்த சிவராமனை வச்சு நான் உன்னை ஜெயிலுக்கு அனுப்பி உன் அகம்பாவத்தை அடக்கல. என் அம்மா மாயம்மாவுக்கு நான் பொறக்கலடி.